எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வீடியோக்குள் செல்லலாம். பார்த்தா எப்படி பார்த்தோன்னா, ஹீரோ வந்து திடீர்னு வந்து இன்சென்ட் டெலிபோர்ட் பண்ணி கிஸ் கொடுக்குற மாதிரி வந்துட்டு ஸ்வாடை தூக்கி சொருக்கு சொருக்கு பார்த்துட்டு வா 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 what a power what a பவர்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே விமிச்சு போகிறாங்க. நம்ம வில்லாதி வில்லனை பார்த்து வில்லாதி வில்லனா அது நார்மலாக எடுத்துக்கிட்டு, சரி இதுதான் என்னோடய பவரு, உங்களோட பவர் என்ன என்னன்னு சொல்லி அப்போ கேட்டு வந்ததுக்கு அவங்க சொன்னாங்களே, உங்கள் பவர் வந்து கூலஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறான். ஆனால் இவங்க பவர் வந்து இந்த ராக் பவர் அவனோடது சீல்டு பவர், இவனோட பவர் வந்து அதை வந்து பூஸ்ட்டு பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. இங்கிட்டு பார்த்தா இவங்க ஒரு டீம்ஸ் ரெடிட்டாங்க அந்த புலி குமாரை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு. ஆனால் இவன் இதை பார்த்துட்டு நம்ம வில்லாதி வில்ல வந்து சரி பரவாயில்ல என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். அந்த புலிக்குமார் நானும் மிரண்டு போயிட்டேன். தலைவன் ஒரு ஸ்பிளாஸில் வந்து அந்த எல்லாத்தையும் போட்டு பொழந்தெடுத்துட்டான். பொழந்தெடுத்ததை பார்த்துட்டு முடிஞ்சு போச்சு. புலிக்குமாரோட அந்த ஸ்டைலை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். புலிக்குமாரோட பவர்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. இதை பார்த்துட்டு ஹீரோ அத்தாடி ஆத்தான் மிரண்டு போயிட்டேன்டா ராஜா அப்படின்றான். அவங்க ஸ்லைஸ் ஆகிட்டாங்க, சாவு இருக்காது. ஆனால் அந்த பெயின் மட்டும் உணர முடியும், ஒரு டீப்பான பெயின். ஓ, இது இதில் 10% தான் அவன் பவர் யூஸ் பண்ணுறான். அதில் பார்த்துக்கோங்க, 10% யூஸ் பண்ணதுக்கே இவ்வளோ டேஞ்சர். சரி அடுத்த டீம் போங்க சொல்லிட்டு அந்த டீச்சர் வாங்கி சொல்ல, டீச்சர்கிட்ட சொன்னோடனே சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு டீம் போகிறாங்க. அவங்களே ஈஸியாக டெஸ்ட்ராய் பண்ணி போயிடுறான். எத்தனை பேர் போனாலும் கூட்டமாக வாங்க, 100 பேரோட வாங்க, உங்கள் எல்லாத்தையும் பொழந்தெடுத்துருன்னு சொல்கிற மாதிரி புலிக்குமார் எல்லாத்தையும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறத பார்த்துட்டு இங்கெல்லாம் நடுங்குறாங்க. நம்ம வில்லாதி வில்லன் டீமில் இருந்தவங்கெல்லாம் பயப்படுறாங்க. சரி நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்குவாடை சொல்கிறாங்க. சார் எப்படி சார் இவ்வளோ டேஞ்சராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத செய்யுங்கடான்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் வாங்கி சொல்கிறத பார்த்துட்டு சரி ரைட்டு சொல்லி வேறு வழி இல்லை, போய் ஃபைட் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு டீமுக்கும் ஒரு ஒரு எப்படியாச்சும் நான் டெஸ்ட்டே பண்ணணும் தான் வேலைன்னு சொல்லிட்டு இருக்கும் போல தான். சரி சார் நாங்கள் ஃபுல் நிறைய பேர்த்த கூப்பிட்டுக்கலாமா சார் சொன்னோடனே, என்ன இப்போ என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வில்லாதி வில்ல பார்த்துக்கிட்டு இருக்க, இவங்க ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்கன்னு வில்லாதி வில்ல யோசிச்சுட்டு, ஆமாம் இவங்க ஏதோ இந்த டீம் சேர்த்து பண்ணி டெஸ்ட்ராய் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இந்த புலிக்குமாரை போய் அட்டாக் பண்ணலான்னு இந்த ரெண்டு பேரும் ரெடி பண்ணுற பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை வந்து நம்ம ஹீரோ வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கான். இவங்க என்ன தான் பண்ணுறாங்க, இவனோட டெக்னிக் என்னது, அந்த புலிக்குமாரோட டெக்னிக்னு பார்த்தா அவனோட ஸ்லைஸ் பண்ணுறான். ஸ்லைஸ் பண்ணோன்னே அடுத்த செகண்டில் அந்த ரெண்டு பேரும் ஈஸியாக டெஸ்ட்ராய் ஆயிடுறாங்க. ஓ, இவனோட பவர் வந்து கிட்டத்தில் நெருங்கியே விட மாட்டான். ஓ வா வா வா, ஆனால் இது ரொம்ப டேஞ்சராக இருக்குது, இவன் பவரை நான் என்னால் பிரமிச்சு பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அவனுக்கு பக்கத்தில் இருக்க அந்த கல்லு குமாருக்கு வந்து நடுங்குது, கிடு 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 கிடுன்னு நடுங்குறியான். அதை பார்த்துட்டு ஆனால் அசால்ட்டாக எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்ருக்கேன் அந்த தலைவன். ஈஸியாக டிஃபீட் பண்ணிடுறான். ஈஸியாக டிஃபீட் பண்ணுறதை பார்த்துட்டு அத்தாடி புலிக்குமாருக்கு ரொம்ப பவர் இருக்குமோ, 10% தான் நான் யூஸ் பண்ணுறேன், அப்போ இருந்து யாருமே டெஸ்ட்டே ஆகினா கூட நினையே நிற்க கூட முடியலையேன்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்த்து மிரண்டுட்டு இருக்காங்க.
நம்ம ஹீரோயினி நார்மலாக பார்த்துட்டு இருக்கான். அவன் என்ன டஞ்சனில் இருக்க ஒரு பாஸ் லெவல் டீமனையே போட்டு போல போலன்னு பொழந்தவ. இங்கிட்டு பார்த்தா ஒரு டீம் ரெடி ஆகிட்டாங்க. எல்லோரும் சேருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நம்ம 4-5 பேர் சேர்ந்து மொத்தமாக ஒரு ஒரு பவர் யூனிட்டிங்காக பண்ணி அட்டாக் பண்ணால் நம்ம டிஸ்டர்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அட்டாக் பண்ணி ஒருத்தன் டிஃபெண்ட் பண்ணுறான், இன்னொருத்தன் போய் அட்டாக் பண்ணலான்னு நினைக்கிறான். இவங்க மாற்றி மாற்றி பிளான் பண்ணி இவங்க ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு சொல்லி இவன் பார்த்துட்ருக்காங்க. ஒருத்தன் அதை இந்த இதை ஸ்டப் பண்ணுறான்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கூட ஆகல, எல்லாத்தையும் போட்டு அடித்து இப்போ டெஸ்ட்ராய் பண்ணிட்டான் புலிக்குமார். சரி என்னடா சாமி அடுத்து நம்ம தான் போக சொல்லுவாங்க போல், ஏதாச்சும் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும், எப்படி உன்னை டிஃபெண்ட் பண்ண, உனக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கான்னு கேட்டேன். எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி வில்லாதி வில்லன் சொல்ல, என்ன ஐடியானா, நம்ம நீ வந்து இந்த ஷீல்டு வாங்கி வந்து ஃபஸ்ட்டு இருக்கட்டும், செகண்டு நீ வந்து நில்லு, எனக்கு முன்னாடி இரு, டிஃப்ரெண்ட்டாக இரு, பின்னாடி வந்து அவன் வந்து அந்த பவர் பூஸ்ட் பண்ணுவான். சரி நீங்கள் வேகமாக கிளம்புங்கன்னு சொல்லி அந்த டீச்சரை சொல்லேன், அடுத்த டீமுக்கு கிளம்புங்கன்னு சொல்லி சொன்னோன்னே சரி ரைட்டு இதுதான் பிளானு, கரெக்டாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வில்லாதி வில்லன் சொல்லிட்டான். ஓ இது நல்ல ஐடியா தான் இருக்குது, இது பண்ணலாம்னு சொல்லி இவங்க எல்லாம் ரெடி ஆகிறாங்க. ரெடி ஆனோடனே நம்ம ஹீரோவை பற்றி தான் தெரியும்ல, ஒரு பிளான் போட்டுட்டான் வில்லாதி வில்லன். என்ன பிளானுன்னா, இவங்க பேரியர் மாதிரி இருக்கிறது பேரியர் யூஸ் பண்ணுவான். செகண்ட் வந்து அவன் ராக் மாதிரி இருக்குவான். இவங்களோட பவரை டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி அந்த கடைசி நேரத்தில் தலைவன் வந்து பக்கத்தில் போய் மொத்தமாக சோழியை முடிக்கிறது தான் பிளானு. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு ஆச்சரியமாக நானும் வெறுத்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்ஷன் சொல்லி சொல்லி முடிக்கிறக்குள்ளேயும் பார்த்தா அந்த புலிக்குமார் வந்து டேய் என்னடா பண்ணணும், இப்படி நிற்கணுமா, ஒன்றுமே பண்ண மாட்டான்டா, ஹீரோ எல்லாம் அட்டாக் பண்ணுவான், அவன் அட்டாக் பண்ணுவான் ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணோடனே நம்ம அடுத்து மூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தலைவன் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் மூவ் பண்ணுங்கடான்னு சொல்லி முடிக்கிற நேரத்தில் திடீர்னு பார்த்தா வில்லாதி வில்லன் என்ன ஏதாச்சும் பண்ணுவான் நான் எதிர்பார்த்தா, இங்கிட்டு பார்த்தா புலிக்குமார் ஒரு வெட்டு ஒரு ஸ்லைஸ் போட்டான். ஒரு பவர்ஃபுல் ஸ்லைஸ் போட்டோன்னே இந்த ஷீல்டுலாம் டஸ்ட் ஆகிருச்சு. ஷீல்டு டஸ்ட் ஆகி என்னடா ஆத்தாடி ஆத்தா ஷீல்டு தாங்குன்னு நினச்சா ஷீல்டு டஸ்ட் ஆகி பறந்துட்டான் தலைவன். அதை பார்த்துட்டு ஹீரோ கத்துறான்டி வேகமா அவனை போய் காப்பாற்று பொண்ணு சொல்லி அந்த பொண்ணை சொன்னோன்னே அந்த பொண்ணு அவளோட பவரை யூஸ் பண்ணி அதை வச்சு அவளை ஹேக் பண்ணி தூக்கிட்டான். இங்கிட்டு பார்த்தா இவன் வந்து டிஃபெண்ட் பண்ணுறான், ஆனால் என்னால் முடியல, இது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் ராக் பவர் யூஸ் பண்ணி அதை ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு டிஃபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு வில்லாதி வில்லன் பார்த்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல பையன் தாங்குறியா நல்லா தாங்குறியான்னு சொல்லி அடி தாங்குறியா அடி தாங்குற அடி தாங்கி மாதிரி அடி தாங்கிட்டு இருக்கியான். என்னால் முடியலையே, இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, இந்த ஸ்டெப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப புலம்புச்சு. பரவாயில்ல நைஸ் நைஸ் நைஸ், நீ நல்ல நல்ல வேலை பார்க்குற, நல்லா டிஃபெண்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தலைவன் அந்த பிளானை போட்டுட்டான். போட்டு அடுத்த செகண்ட்ல அவனோட பவர் வந்து அந்த டொமைன்குள்ளே யாரும் வர முடியல. அந்த டொமைன்குள்ளே போனால் தான் இவனை டெஸ்ட்ராய் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம வில்லாதி வில்லன் பிளான் தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டோன்னே ரைட்டு எப்படி டிஃபெண்ட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ உங்களால் ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு சொல்லி அவங்கள சொல்ல, இருங்க நாங்கள் ஏதாச்சும் பண்ண ட்ரை பண்ணோம். திருப்பி அவன் ஷீல்டை யூஸ் பண்ணுறான். அந்த ஷீல்டு வந்து சுக்கு சுக்காக உடஞ்சி போச்சு. செட் சுக்கு சுக்காக உடஞ்சி போனோன்னே அவனால் திருப்பி அதை அவனால் டிஃபெண்ட் பண்ண முடியல. அதை பார்த்துட்டு சரிடா நானே பார்த்துக்கிறேன்டா சாமி, நீங்கள் வந்துடுறா, அவன் பொழந்துட போகிறான்டான்னு சொல்லிட்டு இருக்க டைமுக்குள்ளே அவன் திருப்பி ஒரு ஸ்லைஸை போட, ஸ்லைஸை புலி குமார் இப்போ ஒரு ஸ்லைஸை போட்டு அடுத்த செகண்டில் வந்து அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பையனுக்கு அடி பலமாக விழுந்துருச்சு. நான் ஏதோ பெருசாக நினச்சேன் ஷீல்டு குமாரை அதுக்கெல்லாம் லைக் பண்ண மாட்டேன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன். பார்த்தா கிட்ட இவன் வந்து ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கான். நம்ம அந்த உடம்பு சீலாக கல்லாக மாற்றுறவன் வந்து ரொம்ப டிஃபெண்ட் பண்ண முடியல. என்னால் முடியலடா, ஏதாச்சும் பண்ணி தொலைடான்னு சொல்லிட்டு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். இரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்ம வில்லாதி வில்லன் சொல்லிட்டு சடனாக முடிவு எடுக்கணுமே, எப்படி நம்ம எப்படி அதை இவங்கிட்ட போக, ஏதாச்சும் ஒரு இது இருந்தால் பிளான் பண்ணால் பண்ணிடலாம். சாரை டெலிபோர்ட் பண்ணி நம்ம இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி போயிடலாமா, இல்லை எப்படி ஏதாச்சும் ஒரு பிளான் வேணுமே. அவன் இன்னொன்று அட்டாக் பண்ணானா இவன் தாங்க மாட்டான், எப்படியாச்சும் அவனை பக்கத்து அவன் டொமைன் நடுவில் போயிடணும். எப்படி என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண ஏதாச்சும் பண்ணணுமே. இவன் வேற சொங்கி போய் கிடக்குறேன் தடி ஆத்தா, இவன் வேற ஒன்றுத்துக்கு லாய்க்கு போடாமல் நான் சீல்டு வாங்கி என்னால் முடியல, ஒவ்வொரு பெயினாக இருக்குன்னு சொல்லி அவன் சொல்கிறத பார்த்து சரி சரி எனக்கு புரியுது புரியுதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அந்த சீல்டு சொல்கிறான். சொன்னோன்னே நீ வேகமாக வாடா, என்னால் திருப்பி திருப்பி அட்டாக் தாங்கிட்டு இருக்க முடியாதா, இதுக்கு மேலே தான்டா கடைசி அட்டாக், இதுக்கு மேலே தாங்க முடியாதான்னு. நீ சொல்கிறது எஸ் தான், இப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டெரரான ஃபேஸாக நம்ம வில்லாதி வில்லன் காட்டுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு என்னடா சாக்காயிட்டா, ஏதோ ஒரு மூஞ்சி இருளடிச்சு போய் மாதிரி ஆயிடுச்சு. ஆத்தாடி ஆத்தா சொல்லிட்டு இங்கிட்டு பார்த்தா இங்கே புலிக்குமார் ரெடி ஆகிட்டான். அடுத்த ஸ்லாஷ்க்கு ரெடி ஆகிட்டான். அடுத்த ஸ்லாஷ் போட்டான்னா முடிஞ்சுச்சு. நம்ம ஷீல்டு வாங்கி ஷீல்டில் கல் உடம்பா கல்லாக மாற்றினமே அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு வச்சு. இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஏதோ ஒரு சவுண்டு, என்னடா நீ பார்த்து போடா நான் இருப்பானா தெரியலடா சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கேன். இங்கிட்டு பார்த்தா அவன் ஸ்வாடை ரெடி ஆகிட்டான். அடுத்த ஸ்லேஸுக்கு புலிக்குமார் ரெடி ஆகிட்டான். ஒரு அட்டாக் பண்ணுறான். அட்டாக் பண்ண அடுத்தோடனே இந்த அவனோட கல் அது எல்லாமே பவர் வந்து டெஸ்ட் ஆகிடுச்சு. டெஸ்ட் ஆனோடனே தலைவன் வந்து இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டில் அவனை மேலே பறக்க விட்டுட்டு தலைவன் அவன் இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட்டை யூஸ் பண்ணி இவனை கீழே அனுப்பி விட்டு அப்படியே இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி தலைவன் என்ன பண்ண போகிறான்னா, அந்த ஸ்வாடு இருக்குல்ல அதே பிளான் தான், அப்போ போட்ட பிளான் தான் தலைவன். ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த கரெக்டான டைம் வந்துடுச்சு. அந்த ஸ்வாடை வந்து இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணாதான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு தலைவன் வந்து அந்த ஸ்வாடை இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணி பக்கத்தில் போயிட்டான் நம்ம தலைவன். பக்கத்தில் போன அடுத்த செகண்டே வந்து ஒரு கத்தி வச்சு ஒரு பஞ்சு குத்தி முடிச்சு விட்டலாம், இன்னையோட நீ செத்தடான்னு சொல்லிட்டு இல்லாத நினைக்க, இங்கிட்டு பார்த்தா புலிக்குமார் இருக்க கத்தி மேலே பறக்க ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. இன்ட்ரெஸ்ட்டாக போகிற டைமில் புலிக்குமார் என்ன பண்ண போகிறான்னு நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். திடீர்னு தலைவன் குத்த போய் அவ்வளோதானே நீ சோலி முடிஞ்சிடான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோலி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு வில்லாதி வில்லன் குத்த போகிறேன். அடுத்த செகண்ட் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு நம்ம டீச்சர் வாங்கி அப்படியே சாதாரணமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். இங்கிட்டு பார்த்தா நம்ம குயின் கூட ரொம்ப ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இருளடிச்சு போய் டக்குன்னு ஒரு ஒரு முட்டியில் ஒரு டக்குன்னு வவுத்துல ஒரு அடி அடித்த உடனே தவனுக்கு சித்தம் கலங்கி விட்டது, வாயிலிருந்து ரத்தம் தெறிக்கிறது அப்படின்னு சொல்லி வில்லாதி வில்லனுக்கு வாயிலிருந்து ரத்தம் தெரிச்சிச்சு. சட் வில்லாதி வில்லன் என்னமோ நினச்சான், வேறு ஏதோ மிஸ்ஸன் இந்த பிளானில் வந்து ஏதோ சொதப்பல் நடந்துருச்சு. புலிக்குமாரா நம்ம சாதா நார்மலாக நினச்சிட்டான் தலைவன், அதான் பிரச்சனை. சரி திருப்பி பக்கத்தில் போய் அவனோட டொமைன், வில்லாதி வில்லனோட டொமைன், அந்த ஸ்னேக் டொமைன் இருக்கும்ல, இந்த ஸ்னேக் டொமைனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸ்னேக் டொமைன் யூஸ் பண்ணோடனே இந்த ஸ்னேக் டொமைன்லேருந்து அந்த இடம் ஃபுல்லாமே பரவிருச்சு. ஆனால் அந்த ஸ்மெல் இருக்கும்ல, அந்த ஸ்மெல் வந்து புலி வந்து புலிக்குமார் வந்து நல்லா ஸ்மெல் பண்ணலாம். புலின்னு வச்சுருக்காங்களா, புலி நல்லா ஸ்மெல் பண்ணும்ல. ஸ்மெல் பண்ண நம்ம வில்லாதி வில்லன் வந்து அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிற டைமில் தான் ஸ்மெல் பண்ணிவிட்டு அந்த டக்குன்னு இவனை நோக்கி வருவான்னு எதிர்பார்க்காம வில்லாதி வில்லன் அட்டாக் பண்ண போக, அட்டாக் பண்ண போனோடனே எனக்கு தெரியும்டா நீ தான் பின்னாடி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு புலிக்குமார் திருப்பி திரும்பிட்டான். திரும்பிட்டு என்னடா நடக்குது திரும்பிட்டானேன்னு சொல்லிட்டு பார்க்க திடீர்னு ஒரு பஞ்சு கொடுக்க வர அந்த பஞ்சு வில்லாதி மேலே பட்டுருந்துச்சு. அவ்வளோதான் ஜோலி முடிச்சு. எப்பட்றா கணிச்சு விட்டானே கணிச்சு விட்டானே, நான் ஏதோ நினச்சேனேன்னு சொல்லிட்டு தலைவன் இப்போ என்ன பண்ணணும், இப்போ ஸ்வாடை வந்து இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணிட்டான் தலைவன். கையில் இருக்க ஸ்வாடை வந்து இன்ஸ்டன்ட் டெலிபோர்ட் பண்ணிவிட்டு அப்படியே சரண்டர் ஆகிற மாதிரி கையை நீட்டிட்டு அட்டாக் பண்ண டைமில் வந்து இப்போ பாடுறேன் என் பிளானை, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் என்ன பண்ணுறான்னா அந்த ஸ்வாடை வந்து டபுள் பண்ணுறான். ஸ்வாடை டபுள் பண்ணி அவன் டொமைன்லேருந்து ஸ்வாடை வந்து குளோனிங் பண்ணுறான். குளோனிங் பண்ணி டபுள் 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 டபுளாக அந்த குளோனிங் பண்ணி அந்த ஸ்வாடை வச்சு மொத்தமாக மேலே விட்டு மொத்தமாக அந்த புலிக்குமார சோழியை முடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டான் அந்த தலைவன். தலைவன் பிளான் பண்ணோடனே இதியோட உன் கதை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் அவனோட கையை வந்து க்ளோஸ் அமுக்குறான். அமுக்க அடுத்த செகண்டில் வந்து அந்த ஸ்வாடை ஃபுல்லாமே சரக்கு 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 சரக்குன்னு சரக்கு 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 சரக்குன்னு இறங்கிருச்சு. புலிக்குமார் டிஸ்ட்ராய் பட்ட பட்ட செய்தான். கை கால் முதுகு குறுக்கு கை எல்லா இடத்துலையும் சொருகிருச்சு அந்த இது. சொல்லி முடிஞ்ச அடுத்து இந்த டொமைனை கொஞ்சம் லைட் லைட்டாக ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் ஆக என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு எல்லாரும் எதிர்பார்த்தேன். எல்லோரும் இப்படி எதிர்பார்த்துட்டு இருக்க டைமில் டீச்சர் அவன் அவ்வளோதான் நான் முடிஞ்சான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கான். முடிஞ்சோடனே பார்த்தா திடீர்னு அது இந்த இது பேரியர் அந்த டொமைன் காணாமல் போகுது. அப்படியே நம்ம கால் தடம் தெரியுது. அது வில்லன், நம்ம வில்லாதி வில்லன் இருக்க அவ்வளோதான். புலிக்குமார் சொல்லி காவாசி முடிஞ்சு விட்டுருச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு தலைவர் ரெடியாக இங்கிட்ட இருந்த பாதி பேர் இந்த நார்மல் டீமன்ஸ்லாம் பார்த்துட்டு அத்தாடி ஆத்தான் போட்டு முடிச்சிட்டாயான்னு சொல்லிட்டு இருக்க மற்றவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதில் தான் ஒருத்தன் இருக்கான். அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். யாருன்னு தெரியுமா? அவன்தான் சைக்கோ குமார். அவனை காட்டுவேன் இப்போ இருங்க காட்டுவாங்க. இப்போ பார்த்தா வில்லாதி வில்ல வந்து ஹா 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 முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன், இவன் தான் சைக்கோ குமார். என்னடா நான் இதையோட வேகமாக முடிப்பேன்னு சொல்லி சைக்கோ குமார் நினச்சிட்டு இருக்கான். நினச்சிட்டு இருக்க சூப்பர் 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 வில்லாதி வில்லா சூப்பரா ஃபென்டாஸ்டிக்டா, எப்படி உன் திறமையை பார்த்துட்டு மிரண்டு விட்டேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நீ எல்லாம் நான் எப்படி நீ சூப்பராக பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லோரும் பாராட்டு மலையில் பார்த்தாலே விழுந்துக்கிட்டு இருக்கான். சரி, அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.